ராத்திரி ஏதோ வெட்டி முடிச்ச மாதிரி தூக்கம். வேலை இல்லாதப்பவே இந்த லட்சணம், இன்னும் வேலைக்கு போயிட்டா கிழிஞ்சிரும். டேய், ஒரு வீட்டுக்காரன் வந்திருக்கானேன்னு ஒரு மரியாதை உண்டா? டேய், ஏந்திரா ஏந்திரா. ம், இவன் இப்படி சொன்னா எந்திரிக்க மாட்டான்.
ஓ my God, என்ன வீட்டுக்குள்ள மழை பெய்யுது? இந்த வீட்டுக்கார பையன் ஓட்ட விடா கட்டி வச்சிருக்கான்.
வீட்டுக்கார பயலா?
எப்ப வந்தீங்க?
ஏண்டா சொல்ல மாட்ட? எங்கடா உன் கூட்டாளி? என்னது குன்னுடுவியா?
இல்லங்க, இதுக்கு போயிருக்காருங்க.
அங்க என்னப்பா
வந்துச்சு போயிருக்காரு,
போயிருக்கானா? என்னது போயிட்டு இருக்காரா?
போய்கிட்டு இருக்காரு.
அம்மா, வீட்டுக்காரன் பாத்ரூமா கட்டி வச்சிருக்கான். உள்ளேயும் போக முடியல, வெளியும் போக முடியல. கதவுல ஒரு தாழ்பா போடக்கூடாது, கைத்த கட்டி வச்சிருக்கான். இப்படி புடிச்சிட்டு போறது என்னமோ குதிரையில போற மாதிரியே இருக்கு.
ஏண்டா சொல்ல மாட்டீங்க?
கண்ணாயிரா, இது யாரு? உன் ஃப்ரெண்டா? எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு.
நான் தாண்டா இந்த வீட்டுக்காரன்.
மறந்து போச்சு.
ஏண்டா மறக்க மாட்டீங்க? மாசம் மாசம் வாடகை கொடுத்திருந்தா என்ன பாத்திருப்பீங்க. நீங்க தான் வாடகையே கொடுக்கறது இல்லையே.
யோ, ரொம்ப பேசுனேன், ஏதாவது ஒரு நோட்டீஸ் கொடுத்து இந்த வீட்டை எங்களுக்கு சொந்தமாக்கிடுவோம்.
அட பாவிகளா, ஏற்கனவே இந்த தெருவே நான் வச்சிருந்தேன்.
அவ்வளவு கேடு கேட்டவனா?
இந்த தெருவில் இருக்கிற வீடெல்லாம் நான் வச்சிருந்தேன். உங்களை மாதிரி ஒவ்வொருத்தன் வந்து ஒவ்வொரு வீட்டையும் சொந்தமாக்கிக்கிட்டான். இந்த ஒரு வீடு தாண்டா எனக்கு மிச்சமாயிருக்கு. நான் வாடகை வீட்டுல இருக்கேன்டா. அந்த வாடகை கொடுக்கறதுக்காக பணம் கொடுக்கறா.
நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க சுவிஸ் பேங்க்ல பணம் போட்டு வச்சிருக்கோம். அங்க போறது ஒரு சின்ன ப்ராப்ளம்.
ஏன் இங்க போல?
இங்க இருந்து போறதுக்கு பணம் இல்ல.
இன்னும் ஒரு ஃபைவ் டேஸ்ல, அதாவது ரெண்டு நாள்ல உங்க பணத்தை நான் கொடுத்துறேன்.
ஃபைவ் டேஸ்னா மூணு நாள்ரா.
சுத்தம் ரெண்டு பேருக்குமே இங்கிலீஷ் தெரியல. ஃபைவ் டேஸ்னா நாலு நாள்.
எப்படியோ ரெண்டு நாள்ல வாடகை கொடுத்துருக்கடா.
சரி சரி, பேப்பர் கொடுங்க.
ரெண்டு நாள்ல கொடுத்துட சொல்றா.
பேப்பரையா?
வாடகை
முயற்சி பண்றோம். என்ன மோட்டர் பைக்ல உட்காந்து பேப்பர் படிக்கிற மாதிரி படிக்கிறேன்?
அண்ணே, போட்டோ போட்டிருக்கு?
என்ன உன் போட்டோவா?
இல்ல, நாய் போட்டோ.
எங்க?
இத படிங்களேன்.
ஜிம்மியை காணவில்லை. அன்புள்ள ஜிம்மி, நீ வீட்டிலிருந்து காணாம போனதிலிருந்து எனது தாய் படுத்த படுக்கையாக கிடக்கிறாள். இந்த விளம்பரத்தை பார்த்ததும் உடனே நமது வீடு வந்து சேர்.
பாத்தீங்களாண்ணே, நாய் கூட இப்படி விளம்பரம். நம்மளும் காணா போய் பதினெட்டு வருஷமாச்சு. நம்ம வீட்டை சேர்ந்தவங்க ஒரு பையன் கொடுத்தானா விளம்பரம்?
எங்க அப்பா விளம்பரம் கொடுத்தாரு.
அவ்வளவு பாசமா?
ஆமா, என் மகன் பீதாம்பரம் காணவில்லை, கண்டுபிடித்து என் வீட்டிற்கு கொண்டு வருபவனை கொலை செய்வேன் விளம்பரம் கொடுத்தாரு.
அண்ணா கீழே பாருங்க.
என்ன?
இதை கண்டுபிடித்தால் தர்க்க சன்மானம் கொடுக்கப்படும். இந்த நாயை கண்டுபிடிச்சா தர்க்க சன்மானம் கொடுப்பாங்கல்ல?
அட போடா, இது எங்கே தேடி எங்கே கண்டுபிடிக்கிறது?
இப்படி செஞ்சா என்ன?
என்ன?
ஒரு வீட்டுல நாயை திருட வேண்டியது, மறாவது நாள் இதே மாதிரி பேப்பர்ல விளம்பரம் கொடுப்பாங்க. நாயை கொடுத்தா தர்க்க சன்மானம் கொடுப்பாங்கல்ல?
ஆஹா, கண்ணாயிரம், அருமையான ஐடியா.
பீதாம்பரம், ஓகே, லம்பு லம்பு அமைச்சிருவோம்.
Yes, come on, carry on.
All the best.
Thank you.
என்ன இவ்வளவு பெரிய பங்களா ஏரியாவுக்கு வந்திருக்கோம், ஒரு நாய் ஜாக்கிரதைன்னு போடே காணமனே.
ஒருவேளை நாம வர்றோம்னு நாய்களை எல்லாம் ஒளிச்சு வச்சுட்டாங்களா என்னமோ.
இந்த இவத்துக்கு அப்போ
ஏங்க இங்க நாய் கிடைக்குமா? இங்க நாய் கிடைக்குமா? ஒன்பது பத்து இழிஞ்சது போ, ஒரு சைடே அவுட்டு போல இருக்கு.
அண்ணே வெற்றி வெற்றி, நம்ம நினைச்சது கிடைச்சு போச்சு.
என்ன
வாங்க வாங்க வாங்க.
என்ன கிடைச்சு போச்சு?
அண்ணே, சேர் மேல நாய் உட்காந்துருக்கு பாத்தீங்களா?
மனுஷன்ல உட்கார்ந்துருக்கான்.
சு, அது பக்கத்துல பாருங்க.
ஆமா, டேய், இந்த வீட்டுல நாயே சேர்ல உட்கார்ந்துருக்குன்னா எவ்வளவு வசதி உள்ள நாயா இருக்கும்.
நாய் மேல ரொம்ப பாசமா இருக்கானே,
அப்படிப்பட்ட ஆள் தான் நமக்கு தேவை.
எழுந்திரிச்சு போக மாட்டேங்கிறானே, என்ன செய்யலாம்?
கல்ல விட்டு எறிஞ்சிருவோமா?
ஐயோ, அது ரொம்ப மோசம்.
என்னங்க கொஞ்சம் இங்க வாங்க.
Yes, coming.
போறான் போறான்.
போயிட்டா ரொம்ப தேங்க்ஸ்ங்க. கூப்பிடுமா?
போன வரையா?
இல்ல நாய வா வா.
பிஸ்கட்டு புதுசா வாங்கினது. வருது வருது வருது.
லம்பு அடிக்கலாம், அமுக்குங்க, போங்க.
இரு இரு, நான் எத்தனையோ அமைக்கிருக்கேன். முத முதல்ல தொழில ஆரம்பிச்சிருக்கோம். நாயா பேயா அலைகிறோம், ஒரு நாயை கூட காணாமடா.
மனசு தளர விடாதீங்கண்ணே, கண்டிப்பா நாய் கிடைக்கும். வாங்க. அண்ணா அங்க பாருங்க.
என்னடா ஒரு எரும மாடுதான் நிக்குது.
அங்க இல்ல, இங்க பாருங்க.
என்ன வாழை காணா? ஓ உட்காந்துருக்கோ. பெருசா இருக்கே, பெட்ஷீட்டுக்கே பத்தாதடா.
பெருசா இருந்த என்ன, நாய் நல்லா இருக்கு, ரொம்ப கிடைக்கும்.
வேண்டாண்டா சொன்னா கேள்றா.
ஐயோ, ஆரம்பத்துல தடங்கல் பண்ணாதீங்கண்ணே. பேர் என்ன?
பீதாம்பரம்.
உங்க பேரை கேட்கல, நாய் பேரை கேட்டேன். ஜிம்மி ஜிப்பி.
ஜிப்பின்னா குரங்கு.
ஐயோ, அது எனக்கு தெரியாதா? நாய் பேர் ஏதாவது இருக்கும். ஜிம்மி ஜிப்பி.
அதுக்கே நம்மள பிடிக்கல.
இப்படிலாம் இது பண்ணும்னு தெரிஞ்சுதான் ஏற்கனவே நான் பிஸ்கட்டோட வந்திருக்கேன்.
அடிச்சதா வாங்கினதா?
சும்மா இருங்க. வாமா, வா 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 வா.
வா சரி வா போலாம்.
அண்ணே லம்பா கிடைக்கும்ண்ணே, வாங்கண்ணே, ஓடி போய் பிடிப்போம்.
ம்,
வாங்கண்ணே, ஓடியாங்கண்ணே.
யாரும் கடிக்க போகுதுப்பா. ஏய் சொன்னா கேளு, நில்லு. நான் வயசானவன், ஓடாத. அவசரத்துல பேண்ட் வேற வந்து வச்சு பாரு.
நாய்க்கா?
எனக்கு ஓடாத ஓடாத.
ஐயோ இல்லம்மா, ஓடியாம்மா. ஐயோ கண்ணு.
ஒலிம்பிக்ல ஒரு நாளாவது ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சிருக்கும்.
ஆமா, நீங்க ஓடிதானே. சும்மா இருங்கண்ணே. ஐயோ ஐயோ, ஓடியாங்க.
அம்மா
நாய் பக்கத்துல தான் போகுது, சந்துக்குள்ள போச்சு.
என்னண்ணே நாய் நாளா தெரியுது?
அதுக்குள்ளேயும் குட்டி போட்டுருச்சா?
குட்டி போட்டா சின்னதா எவ்வளவு இருக்கும்?
இல்லடா, உண்மையிலேயே நாலு நாய் கூட்டமா நிக்குது.
என்னண்ணே இது, நாயெல்லாம் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணுது?
ஒரு நாயை விரட்டணும். இப்ப எல்லா நாயும் சேர்ந்து யூனியன் ஆரம்பிச்சிருச்சோ என்னமோ.
நாய் கூட யூனியன் இருக்கு.
இந்த நாட்டுல எது எதுக்கோ யூனியன் இருக்கு. நன்றியுள்ள நாய்க்கு இருக்க கூடாதா என்ன?
என்னது?
அதான் யூனியன் தலைவர்னு நினைக்கிறேன்.
அது பக்கத்துல, அதுக்கு பக்கத்துல பொருளாளர் அமைக்கிறோம், லம்ப கிடைக்கும்.
செயலாளர், பொருளாளர். ஆமாமா, நம்மளால முடிஞ்சது யூனியனை கலைச்சிருவோம்.
ஆமா. வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நான் இல்ல, இவன் தான் கூட்டு வந்தான்.
இல்ல ஐயா ஐயா ஐயோ ஐயோ, ஓடியாங்க சீக்கிரம் ஓடியாங்க.
இவன் தான் விட்டுருங்க. ஐயோ, என்ன விட்டுருங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, ஓடியாங்கன்னா கடிச்சு விடும்.
என்னால ஓடவே முடியலையே. ஐயோ ஐயோ, ஒரு பயங்கரமா ஓடி வர்றேன்.
ஐயோ,
ஐயோ, என்ன விட்டுருங்க.
ஒண்ணு ஒண்ணு கடிச்சா ஒரு கிலோ தருமே.
ஐயோ, இவங்கிட்ட நிறைய தலை இருக்கு, என்ன கடிச்சிருங்க, என்ன விட்டுருங்க.
ஐயோ ஐயா, ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ, ஐயோ.
ஓடியாங்க ஓடியாங்க. ஐயோ ஐயோ ஐயோ.
ஆரம்பத்திலே சொன்ன வேண்டான்னு, நீதான் லம்பா கிடைக்கும் லம்பா கிடைக்கும்னு. இப்ப நாயெல்லாம் சேர்ந்து நம்மள லம்பா கடிச்சு குடுகுடுப்பக்கார மாதிரி ஆக்கிருச்சடா.
மனசு தளர விட்டுறாதீங்கண்ணே. நாய் கடிச்சதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இல்ல வாழ்க்கையில பெரிய உச்சிக்கு போக போறோம்.
நம்ம நாயாயிரும்னு தெரியுதா? அடே, இத புடிச்சா கடிக்குது, கடிக்காதது ஏதாவது பிடிப்போமா? கோழிய
என்ன நீங்க இதுக்கு போய் பயந்துகிட்டு? சைக்கிள் கத்துக்கிற போது விழுகிறது இல்லையா, கார் ஓட்டும் போது இடிக்கிறது இல்லையா, அது மாதிரிதான் நாய் பிடிக்கிறோம்.
அப்ப ஒண்ணு செய்ய, நீயே கார ஓட்டி நீயே அடிச்சுக்க.
அண்ணே வாங்கண்ணே, மறுபடியும் முயற்சி பண்ணுவோம்.
வேண்டாம்டா,
வாங்கண்ணே, லம்பா கிடைக்கும். வாங்க
செயின் போட்டு அதையும் சேர்த்து விட்டுறலாம்.
வாமா, வா வா வா. ம் ம் வாமா கண்ணு, வந்துரு கண்ணு, பெச்சிட்டு கண்ணு.
பொன்னாடி போச்சு.
சார், முத முதல்ல நாய் வாங்குறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நாங்களும் முத முதல்ல நாய் விற்கிறோம், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இது சாதாரண நாய் இல்ல, திருடி விற்கிறோம்.
திருடி வைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, திருடுவோம் பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டோம்.
அதானே.
வாங்க, இந்தாங்க, வாங்க கொண்டு வாங்க.
ஐநூறு ரூபாய் கரெக்டா இருக்கு. நாளைக்கு இவன் வீட்லயே இந்த நாயை திருடிட்டு வந்து கருப்பு பெயிண்ட் அடிச்சு இன்னொருத்தனுக்கு வித்துருவோம்.
That's okay.
அம்பேல். யோ, என்ன அச்சு போட்டு நோட்டெல்லாம் கொடுக்குற? வேண்டாம். யோ யோ யோ, அறுநூறு ரூபா இருக்கு, இந்த அப்படியா?
என்னென்ன நாய் மேல படிக்கிறான்?
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா இவன் நம்மளையே கடிச்சிருவான். யோ யோ, நாயை குடியா. யோ யோ, இந்த நாய்.
என்ன செவன்டி சிக்ஸ்டி ஃபைட்டி ஃபார்ட்டி.
பாட்டி, தாத்தா, உங்க அக்கா ஒழுங்கா என்றா.
இது கரெக்டா இருக்கு.
என்னதும் கரெக்டா இருக்கு. ஓ அப்பா, நம்மள மாதிரி கரெக்டான ஆளு யார்?
அப்பா
எழுபத்தஞ்சு வயசு கிழவி மோதி லாரி டிரைவர் மரணம். என்னடா அது ஆச்சரியமா இருக்கு. போலீஸ் நாய் சீமா காணவில்லை. நமக்கு மேல எவனோ ஒரு திருடன் இருக்கான். அடையாளம் முகத்தின் வலது பக்கம் இரண்டு மச்சம் இருக்கும். கண்டுபிடிப்போம்.
அண்ணே அண்ணே
என்னடா
அண்ணே சீக்கிரம் வாங்க அண்ணே.
என்னடா ரெண்டு மணி நேரம் ஆளே காணா?
நான் வெளியே போயிருந்தேனா இந்த நாய் வந்துச்சா, நான் உள்ள வந்தேனா அது தானா வந்துருச்சு, நான் பிடிக்கவே இல்லை.
வாய்க்கு கீழே ரெண்டு மச்சம் இருக்கு.
என்ன
ஏன்டா இதை போய் பிடிச்ச?
ஏன் உன் சொந்தக்கார நாயா?
ஐயோ, இது போலீஸ் நாயிடா.
போலீஸ் நாயா? இதை தேடி இன்னொரு போலீஸ் நாய் வரும். ரெண்டையும் சேர்த்து வித்தா லம்ப கிடைக்கும்.
கிடைக்கும்டா, கிடைக்கும், நல்லாவே கிடைக்கும்.
நாயே வந்துருச்சா?
உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
நாய் எங்களுடையதுடா.
ஐயா போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
ஏண்டா கண்ணாயிரம் பீராம்பரம் நீங்க தாண்டா.
இவங்க எல்லாம் யார் சார்?
யார் சொன்னது? என் பேர் கண்ணா.
என் பேர் பின்னா.
நீங்க கண்ணா பின்னான்னு பேரை மாத்தி வச்சுக்கிட்டா எங்களுக்கு தெரியாம போயிருமா? ஊர்ல இருக்கிற நாயெல்லாம் பிடிச்சு வந்து எக்ஸ்போர்ட்டா பண்றீங்க. உங்க மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. கரெக்டுங்கடா.
சார், பொண்ணெல்லாம் நிக்கிறத கரெக்டா சொல்றீங்க. நீங்க விவசாய இல்லாத இன்ஸ்பெக்டர்
டேய் டோப்பா கரெக்டுங்கடா.
சார். ஒரு அஞ்சோ பத்தோ லஞ்சம் கொடுத்துறோம், எங்களை விட்டுருங்க சார்.
எனக்கே லஞ்சமாடா கொடுக்க வர்றீங்க? நீங்க கலட்டுறீங்களா அல்ல நான் கலட்டுமா?
சோபா வச்சிருந்த நிலைமையே இப்படிதான்.
ஆமா ரோசி, நீ தான் நம்ம வக்கீல்ட்ட சொல்லி எங்களை ஜாமீன் எடுக்கணும்.
ஏமா உனக்கு எங்களோட கூட்டம்?
ஐயோ, எனக்கு இவங்க யாருன்னே தெரியாது சார். நான் பப்பி வாங்க வந்தேன்.
அடி பாவி, கடைசியில எப்படி காலவாரி விட்டுறியே. நீ நல்லா இருப்பியா? நீ என்னெல்லாம் கேட்ட, திருநெல்வேலி அல்வா கேட்ட, நான் திருநெல்வேலிக்கே போய் அல்வா வாங்கி கொடுத்தனே.
மதுரை மல்லிகைப்பூ கேட்டா நான் மதுரைக்கு போயே வாங்கி கொடுத்தனே.
எல்லாத்தையும் தின்னுட்டு இப்ப கடைசியில எங்களுக்கே அல்வா கிண்டி கொடுத்துட்டியே, நியாயமா சார்? எங்களுக்கு எத்தனை வருஷம் சார் போடுவாங்க?
சாதாரணமா நாய் திருடுனா ஆறு மாசம் கிடைக்கும். நீங்க ஜட்ஜி வீட்லயும் எம்எல்ஏ வீட்லயும் திருடி இருக்கிறீங்க, மூணு வருஷம் கிடைக்கும்.
அண்ணே, இதுல விட நமக்கு லம்பா கிடைச்சிருக்குனே.
சண்டாளா, ஆரம்பத்துல இருந்தே லம்பா கிடைக்கும் லம்பா கிடைக்கும் சொன்னீங்க, கடைசியில மூணு வருஷம் லம்பா கிடைச்சிருச்சு. எல்லாம் உன்னாலதான் உன்னாலதான் உன்னாலதான்.
எல்லாம் ஒன்னாலதான் ஒன்னாலதான்.